ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டாரு. என்ன உள்ளே உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட வந்து ஏதோ வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து டென்ஷனாக வந்து இருந்தாங்க. சரி ஓகே, நாளை காலையில் மட்டும் எனக்கு வந்து சாதகமாக வந்து கேஸ் வந்து முடியல, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் வந்து நடு ரோட்டில் வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து மிரட்டிட்டு இருந்தார். அந்த மிரட்டலுக்கு உருட்டலுக்கெல்லாம் வந்து ராஜேஸ்வரி வந்து பயப்படுற மாதிரியே வந்து கொஞ்சம் கூட வந்து தெரில. ஏன்னா அவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ் அப்படி, அவங்க இருக்கிற மைண்ட் செட் அப்படி, அவங்களுக்கு வந்து எப்படி போனாலும் வந்து அவங்களுடைய வேலை வந்து முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலையும் வந்து அவங்க வேலை வந்து முடிஞ்சாலுமே வந்து கதிரேசன் கிட்ட வந்து பார்ட்னர்ஷிப் வந்து வாங்கணும். அது இல்லாமல் அவர் கொடுக்குற கான்ட்ராக்டெல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்த கான்ட்ராக்ட் எல்லாமே வந்து நம்ம பக்கம் வந்து வரணும் அப்படின்றது தான் வந்து ராஜேஸ்வரியோட தாட்டே. அதெல்லாமே வந்து எப்படியோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைப்பற்றிக்கிட்டு வந்து வந்துட்டுருக்காங்க. ஆனால் ரஞ்சிதா வந்து கேஸ் வந்து கதிரேசனுக்கு சாதகமாக வந்து சொல்லிட்டா கண்டிப்பாக வந்து இன்னும் என்னென்ன வந்து தேவையோ அதெல்லாமே வந்து கதிரேசன் கிட்டேருந்து வந்து மொத்தமாக வந்து பிடுங்கிடுவாங்க. அந்த பிடுங்கிட்ட அப்புறம் வந்து அவ்வளோதான், மொத்தமாக மல்லி வந்து நீ வந்து இருக்கிறதுக்கே வந்து தகுதி இல்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன்னை வந்து கொன்னாலேயும் வந்து கொன்றுவாங்க. நீ வந்து கடவுள் மேலே வந்து பாரத்தை போட்டு மனுஷங்களை வந்து நம்பாமல் கடைசி நேரத்தில் வந்து வித்யாவை வந்து வர வச்சு விஜயோட சித்தியை அவங்க வந்துட்டு வந்தால் மட்டும்தான் வந்து முடியுமே தவிர மற்றபடிக்கு வந்து வேறு யாரையும் வந்து நீ வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காத. நேராக வந்து ஓடு ஓடு, வேகமாக வந்து ஓடு, போயிட்டு வந்து இப்படி தான் வந்து விஜய்க்கு யாராச்சும் வந்து ஒரு வக்கீலை வந்து ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை வந்து நீங்களே வந்து வக்கீலை வந்து வாங்க, வாதாடுறதுக்கு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியுமே தவிர மற்றபடி வந்து நீ வந்து அங்கே நின்று வேடிக்கை வந்து பார்த்துட்டு இருந்தேன்னா விஜயை தூக்கி வந்து உள்ளே உட்கார வச்சுட்டு வெண்பாவை தூக்கிட்டு வந்து அலையக்கா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. நீ நினச்சது எல்லாமே வந்து ஒன்று கூட வந்து நடக்காமல் வந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன், நிஷா இவங்க 4 பேர் தான் வந்து வெற்றி பெற்ற மாதிரி வந்து இருக்க போகுது. அப்படி வந்து நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க எல்லாருமே. அப்படி வந்து நடந்ததுன்னா வெண்பாவுடைய நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்கள், விஜயோடைய நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்கள். விஜய் வந்து வெண்பா இல்லைன்னா கண்டிப்பாக வந்து செத்து கூட வந்து போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். அப்படி வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவர் வந்து வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து நாம் இல்லைனாலையுமே வந்து நான் இருக்கேன் அப்படின்ற நினப்பில் வந்து வெண்பா வந்து வாழணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோடைய ஆசையுமே. சரி ஓகே, மல்லி வந்து இருக்கா, வெண்பா வந்து பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ மல்லி வந்து எனக்கு வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அவன் மேலே இருக்கிற நம்பிக்கையும் வந்து போயிடுச்சு. என்னை வந்து எப்போனாலையும் வந்து விட்டுட்டு வந்து போயிடுவா அப்படின்ற ஒரு இது வந்து எனக்குள்ளே வந்து உண்டாகிடுச்சு. அதனால் வந்து மல்லி மேலேயும் வந்து எனக்கு வந்து முழு நம்பிக்கை வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் வந்து இருக்குது. ஏற்கனவே வந்து மல்லி வந்து வெண்பா மேலே வந்து எவ்வளோ வந்து பாசம் வச்சுருக்கா, மல்லியும் வந்து வெண்பா மேலே வந்து எவ்வளோ பாசம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலுமே வந்து இந்த சமயத்தில் வந்து மல்லி வந்து இப்படி வந்து பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. இப்போ வந்து இந்த கேஸில் வந்து நான் வந்து வின் பண்ணால் மட்டும்தான் வந்து மறுபடியும் வந்து வெண்பா கூட வந்து ஒன்றா இருக்க முடியும் அப்படின்றது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அந்த கேஸில் வந்து நான் வந்து வின் பண்ணுவேனா இல்லை தோப்பனா அப்படின்றது எல்லாமே வந்து அந்த ஆண்டவன் கையிலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீதிபதி கையிலையும் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து கேள்வி மேலே கேள்வி, அப்பா பாப்பா சரமாரியான கேள்வி நடத்திக்கிட்டே வந்து இருக்காங்க. நீங்கள் தான் வந்து கொலை பண்ணீங்களா, உங்கள் மனைவி வந்து எப்படி இறந்தாங்க, என்ன பண்ணாங்க, எப்படி ஆச்சு, எல்லாத்தையுமே வந்து புட்டு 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 புட்டுன்னு இப்போ வந்து பட்டு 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 பட்டுன்னு இப்போ வந்து வெளியே வந்து சொல்கிறீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து நீங்கள் தான் வந்து கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஸை வந்து முடிச்சு விட்ருவோம், இல்லை வந்து நீங்கள் தான் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாங்க. அப்படி வந்து எப்படிங்க ஒத்துக்க முடியும்? விஜய் வந்து பண்ணாத கொலைக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து பண்ணாத கொலைக்கு வந்து நான் தான் வந்து பண்ணேன், நான் தான் வந்து பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து நீங்களும் வந்து சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன கொலையை வந்து நேரில் பார்த்தீங்களா? நேரில் பார்த்ததுக்கான சாட்சி வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து அந்த ஹால்லேருந்து யாராச்சும் வந்து கேட்பாங்க. அப்படி வந்து கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அப்போ தாங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு ரஞ்சிதா வந்து சாட்சி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி ஏற்கனவே வந்து பிளான் பண்ண மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து விஜய்க்கு சாதகமாக தான் வந்து பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ஒரு பக்கமும், அதே பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனும் வந்து எப்படியும் வந்து நமக்கு சாதகமாக தான் இந்த ரஞ்சிதா வந்து சாட்சி வந்து சொல்லணும், விஜய் தான் வந்து கொலை பண்ணா அப்படின்றத வந்து எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லி சொன்னால் விஜய்க்கு கண்டிப்பாக வந்து தண்டனை கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து தனியாகிடுவா. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். இதுதானே வந்து நம்மளுடைய உலகமாக பிளானு. இது ஏன்டா சொட்டத்தலையா, இந்த பிளானுக்கு வந்து எதுக்குடா நீ வந்து விஜயை வந்து உள்ள தள்ளணும்னு நினைக்கிற? பேசாமல் நீ வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு போயிடுறா, விஜயாச்சும் வந்து விட்டு தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து கதையினுடைய திருப்பம், சூழ்நிலை, இயக்கம், டைரக்ஷன் எல்லாமே வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்குது. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.